ஹாய் மக்களே, welcome to Tamil Queen Vlogs. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் க்ரோத், தலைமுடி வளர்ச்சிக்கான முக்கியத்துவம். நம்ம வந்து தலைமுடி வந்து வளர்ச்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. அது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மக்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹேர் பார்த்துக்கோங்க. இது வந்து என்னோடய ரியல் ஹேரு. நான் வந்துட்டு இதுக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. கமெண்ட்ஸில் கேட்டால் மட்டும்தான் நான் உங்களுக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஹேருக்கு வந்து ரெகுலராக வந்து தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க. அதாவது வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணால் போதும். மற்ற டைம் நீங்கள் வந்து இந்த வெயிலில் ஹேர் வாஷ் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு வெறும் தண்ணி ஊற்றுங்க, தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. எண்ணெய் வச்சா மட்டுமே நீங்கள் வந்து தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நாளைக்கு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் பால் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் முட்டை இருக்கு பாருங்கள், முட்டை உடச்சி அந்த வெள்ளைக்கரு மட்டும்தான் ஊற்றணும், மஞ்சள் போடக்கூடாது. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் பேக் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாலும் அது வந்து உங்களுக்கு ஸ்கேல்ப்க்கெல்லாம் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு தேவையான விட்டமின்ஸை கொடுக்கும். இந்த ஹேர் ஃபால் ஆகிறது நின்றும். இந்த முடி கொட்டுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முட்டை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்றுங்க. நீங்கள் முட்டை நீங்கள் தலைக்கு போட்டு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஹேர் வந்து கொட்டுறது நின்றுங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணால் உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து நான் வந்து இந்த க்ரே ஹேர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நான் ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறேன். அது எப்படின்னா நம்ம வீட்லேயே செய்கிற ஒரு ஹேர் பேக் தான். யாருக்காவது ஹேர் பேக் வேணும், அது எப்படி பண்ணணும்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்ளை அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் இப்போ வந்துட்டு உங்களுக்கு சில டிப்ஸ் கொடுத்துருக்கேன். என்னென்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன்னா, ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க, கெமிக்கல் உள்ள ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கெமிக்கல் இல்லாத ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். இந்த காதி ப்ராடக்ட்டு ஷாம்பு எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், அதில் வந்து கெமிக்கல் கம்மி தான், அது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஆயில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வீக்லி வந்து நீங்கள் குளிக்கிற, அதாவது தலைக்கு எப்போல்லாம் வாஷ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ட்ரை ஹேரில் திருப்பியும் ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அது நல்லதல்ல, முடிக்கு நல்லதல்ல.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தேங்காய் பால் யூஸ் பண்ணுங்கள், முட்டை யூஸ் பண்ணுங்கள் தலைக்கு. வெறும் ஒயிட்டு மட்டும் முட்டை வெள்ளை இது மட்டும் போட்டு நீங்கள் தலையில் போட்டு நல்லா ஊற விட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து நல்லா கருவேப்பிலை சாப்பிடுங்க, அதுவும் ரொம்ப ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்து வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த பார்லரில் போயிட்டு வந்து ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ணுறது, அப்புறம் வந்து ஹேருக்கு தே இந்த என்னென்னமோ பண்ணுறாங்க, ஸ்பா அது இதெல்லாம். அது இப்போ வரைக்குங்க நான் அதெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை, அதெல்லாம் தேவையும் இல்லை. அப்புறம் உங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு நம்ம சில விஷயங்கள் வந்து சேர்த்தணும் அப்படின்னா, எண்ணெய் காய்ச்சும் போது சில விஷயங்கள் சேர்த்தணும் அப்படின்னா கொட்டுற முடி கொடி கொட்டாது, பேபி ஹேர் நிறைய வளர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலி எனக்கு போன வருஷம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹேர் ஃபால் இருந்தது. அப்போ நான் இதை கேர் எடுக்காமல் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் கேர் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய முடி வந்து நார்மலி நல்லா லாங்காகவே வளர்ந்துருக்கு. ஸோ எல்லாருமே வந்து தலைமுடி வளர்ச்சிக்கு பிரச்சனைக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இனியும் உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் கேளுங்க. ஏதாவது ஹேர் பற்றி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், முடி வந்து நல்லா நம்ம முடி வந்து இப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பேபி ஹேர்லாம் வந்து நமக்கு வளர ஆரம்பிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் பேபி ஹேர்லாம் வரணும் அப்படின்னா அதுக்கும் சில டிப்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொன்னால் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அதே மாதிரி ஆயில் காய்ச்சறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. சரிங்களா? என்னென்ன போட்டு ஆயில் காய்ச்சினா முடி நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கேன். பட் உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டுமே நான் அந்த மாதிரி வீடியோ போட முடியும். ஏன்னா இந்த இந்த சேனல் வந்து ஒன்லி விளாக்ஸ்ன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து அல்கிரதம் மாறக்கூடாது அப்படிங்கிறது மெயின். இப்போ இது வந்து என்ன சொல்கிறது, தலைமுடி பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னு நிறைய பேர் கேட்டனால தான் இப்போ இந்த இது சொல்லியிருக்கேன். ஆயில் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக தலைக்கு வந்து நல்ல ஷாம்பு போடுங்க. இந்த கெமிக்கல் ஷாம்பு போடாதீங்க. காதியில் இருக்கிற ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து அடுத்தது என்ன சொல்லியிருக்கேன், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், தேங்காய் பால் யூஸ் பண்ணுங்கள் தலைக்கு. அப்புறம் வந்து இன்னும் நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நம்ம க்ரே ஹேருக்கான சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கொடுங்க guys. Thank you so much வாட்சிங் my channel. அனைவருக்கும் நன்றி. Thank you so much. தொடர்ந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு உங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஹேர் தலைமுடி பிரச்சனைக்கான விஷயங்களை நான் இப்போ சொல்லியிருக்கேன். இனிமே தலைமுடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு இன்னும் சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you so much வாட்சிங் my channel. Thank you.